அதெல்லாம் வேணாம், நான் கயிறு கட்டி விட்டுருக்காங்க, தொடக்கூடாதுங்க. வா வாங்க.
துளுக்குமல்லிலேயே வர ஒயிட் கலர் துளுக்குமல்லி.
அப்பா எனக்கு குத்து மல்லி.
ம்,
இது என்ன இப்படி
யாராச்சும் பூவை தொடுவாங்க.
இந்த செப்பல் எனக்கு நல்லா இருக்கா?
ம், அதுக்கு என்ன சூப்பராக இருக்குது.
அப்பா எனக்கு
முடி போட்டா
பாப்பாளுக்கு செமையாக இருக்குது. செவந்தி பூவில் என்னென்ன கலர் இருக்குது வர்றோம்.
செவ்வந்தி அதெல்லாம்.
ஆமாம், இந்த வாத்தி இந்த செவந்தி பூ சூப்பர் கலர் இருக்குது பார்த்தியா?
எல்லா கலரும் அமேசிங்காக இருக்குது. எனக்கு ரெட்டும் இந்த கலரும் பிடிச்சிருக்கு ரொம்ப.
இல்லை, இந்த கலர் சூப்பராக இருக்குது.
இந்த கலர் நல்லா இருக்கு. நீங்கள் எனக்கு ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து சைக்கிள் வச்சு கொண்டு
செவந்தி பூ சூப்பர் கலர்.
அப்பா இங்க பாரு.
அதெல்லாம் தொட்டால் விழுந்துச்சுன்னா உடஞ்சி போயிருந்தால் தொடுறதுக்கெல்லாம் கயிறு கட்டி வாங்க போகலாம் அப்படி.
ஏய் நில்லுடி, வார வார அதுக்குள்ளே போகலாம் போகலாம்.
அது என்ன கையோடயே வருது?
அப்பா மேலே இருக்கிற பாப்பா அழகா இருக்குது. அப்பா அப்பா மேலே இருக்கிற பாரு.
வந்தால் சுற்றி பார்த்தா போகலாம் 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 போகலான்ட்டு.
மேலே இருக்கிற ஐயோ
ம்,
காலையில் ரெண்டு பூரி வாங்கி கொடுத்துட்டு வந்து மணிக்கணக்கு இழுத்தடிச்சா மனுஷனுக்கு எவனுக்கு வயிறு
மேலே இருக்கிற
வயிறு பசிக்குதா அப்படி சொல்லு, வயிறு பசிக்குதா சொல்லு.
அப்பா அப்பா இங்க அப்பா.
இது ஒரு கலர் நல்லா டிசைன்லாம் நல்லா இருக்கு. அதெல்லாம் நம்ம கிள்ளிக்கலாமா? வேண்டாம், பையனுக்கு இது போட்டாங்க நம்ம நேரத்துக்கு பையனுக்கு போலீஸ்காரராக இருக்கு. கோழி கொண்டை பாருங்க.
ஏய் கோழிக்கொண்டை மஞ்சள் கலர் பாருப்பா,
நீ அழகா இருக்குது.
மஞ்சள் கலர் கோழிக்கொண்டை.
இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கு. மஞ்சள் கலர் மட்டும்தான் இருக்குதா?
அதுக்கு வித்தத்தோடா.
அந்த கனகாம்பரம் கலர் டிசைன்
இது ஒரு கலர் பார்த்தியா? இது ஒரு கலர் பாரு.
ஆமா அப்பா.
ஆ, கலர் கலராக இருக்குடா கோழிக்கொண்டை. வாடாமல்லி வருது, நம்ம ஊரில் இருக்கிறது.
ஆமா அது நம்ம ஊர்ல இருக்கிறது.
இது நம்ம ஊரில் இருக்கிற வாடாமல்லி.
ஆமா வாடாமல்லிப்பூ.
வாடாமல்லிலேயே திக்கு வாடாமல்லி, அது ஒரு மாதிரி இருக்குது.
ஆமா சிக்கு
நல்லா டார்க் பர்பிள்.
நம்மளுக்கு சேப் கலரில் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு வாடாமல்லி நம்ம ஊரில் செவப்பு கலர்ல நான் பார்த்தது.
சிக்கு மாமா.
இந்த கலர் தான் இருக்குமா?
எங்கே இருக்கு? இது அதிகமாக ஒயிட்டு தான்
அப்பா
ஆ,
ஏதாவது தள்ளி விட்டு தான் இருக்கிறாங்க.
வயிற்ற பசியோட அதாவது வாங்கி தருவா அப்படின்னு
மனுஷன்.
வாங்கி தரட்டி.
அப்பா அப்பா இங்க வாங்க.
நெல் நெல் ஓட்டி நெல் இன்னும் அந்த பக்கம் போய் அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வரும்.
இது என்னங்க இது? இந்த ஃபோன்ல வெளியே போட்டோ வரும்ல, இந்த பூ தானே இது?
ஆமாட்டா, சூப்பராக இருக்குது வேறு.
ரோஸ் கலர்ல ஒன்று இருக்கு பாருங்க.
எப்படி அப்பா
இதெல்லாம் தாமரை டைப் இதெல்லாம்.
அப்பா அப்பா இங்க பாரு.
நசுக்கிறாங்க.
தாமரை டைப் இதெல்லாம் எடுங்க.
அப்பா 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 இங்க பாரு. அம்மா அம்மா.
ஆமா சாமி, தொடக்கூடாது போலீஸ்.
தொடப்படாது குட்டி.
போலாமா? அப்பா அத்தைகிட்டே.
என்ஜாய் பண்ணுங்க. எதுக்கு வாரீங்க? அப்புறம் எதுக்கு இங்கே வார?
என் பாட்டுக்கு போய்
அழுக்குன்னு இழுக்க வேண்டாம். இந்த கயிறுல இருக்க அழுக்கு அவங்க.
வீடு.
மலர் கண்காட்சியை கண்டுகளிக்க அனைவரையும்.
வரவேற்கின்றோம்.
தண்ணியை பாரு, தண்ணிக்கு இருக்கு.